இன்னைக்கு யார் தலை தலை உருள போகுதுன்னு தெரியல. யார் தலை உருள போகுதுன்னு தெரியல.
பக்ரீத் ஸ்பெஷல் என்ன பண்ண போகிறோம்னா, அவங்க வீட்டில் அவங்களுக்கு கால் இதாகிருக்குல்ல, அதனால் அவங்க பண்ண முடியாது. அதனால் வந்து இன்றைக்கி நானும் பசங்களை வச்சு பண்ணலாம் ஐடியா போட்டுட்ருக்கேன். மட்டன் பிரியாணியும் மட்டன் குழம்பு அளவு நல்லா சுமாராகத்தான் இருக்கும். அந்த பிள்ளைய காட்டி சுமாராகத்தான் பண்ணுவேன். பாருங்க, தனியாக செய்கிறதுனால செய்வேன், பொறுமையாக செய்வேன்.
தனியாலாம் நீங்க ஒன்றும் செய்யல, இத்தனை எடுபுடி வச்சுட்டு தனியாவா?
ம். ஓ அப்படியா?
ம்
அது தம்பி அப்போ அரிசி ஒரு வயசு.
நீங்களே ஊற வைக்கிட்டா. இது எங்க கொஞ்சம் இனி வெங்காயம் எடுத்து வச்சிருந்தீங்க பிரியாணிக்கு.
பட்டை எங்க இருக்கு?
இதுவா
ஆ, இதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
பிரியாணிக்கு இதா போடுறீங்க?
அப்புறம்
பிரியாணிக்கு முழுசு முழுசா வெட்டுவாங்கன்னு பேரு, பாதி பாதியா வெட்டி வச்சிருக்காரு.
இது ஒண்ணு போதுமா?
இப்படிதான் பிரியாணிக்கு வெட்டணும். இப்படி வெட்டி வச்சிருக்கீங்க, பரவாயில்லையா? ஆ, மொத்தம் போட்டுக்கிறீங்களா? இந்தாங்க.
அவசரப்படுறாடா
ஒரு பக்கம் அத்தா வந்து மட்டன் பாதி வேக வச்சுட்டு பாதி என்ன பண்றாருன்னு, என்னத்த இவ்வளவு உப்பு
கல் உப்பு போடுங்க தா,
தம்பி.
போட்டு அள்ளி வீசுறாரு உப்ப.
மஞ்சள் தூள்
எந்தாச்சு?
ஒரு பக்கம் இவன் எதுவுமே காயாம பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு இருக்கான்.
போடுங்க.
ஆ, ஊற்றுற மஞ்சள் போடுறேன்.
இந்த குட்டி ஸ்பூன் இருக்கும் பாருங்க,
ம், ஆ போதும்,
போட்டாராடி? போட்டார் போட்டார், நிறைய அள்ளி வீசிருக்கு.
கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். டேய் காயட்டும்டா.
அப்பல இது காஞ்சிட்டு இருக்கு.
அறிவு உப்புதான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. வெள்ளை சட்டையை போட்டு வந்து சமைக்கிறான் பாருமா.
டேய் எப்படா அறிவு, வெள்ளை சட்டையை போட்டு மஞ்சள் தெரியும்டா. அப்போ ஏன் துவச்சு கொடுப்பா?
நீங்க தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஆ, ஏற்கனவே ரெண்டாயிரம் சட்டை வாங்கி போட முடியாது அப்படி வச்சுருக்கேன்.
அதையும் நீங்க தான் இது பண்ணீங்க.
பாக்கு அப்படியே கல்யாணத்துக்கு போயிட்டு பாக்கு போட்டு வச்சு அப்படியே வச்சுருக்கேன்.
பாக்குனா
இவன் போடல பாக்கு.
பாக்குனா ரோஜா பாக்கு.
ரோஜா பாக்கு கல்யாணத்துக்கு போனா ரோஜா பாக்கு கொடுப்பாங்களா? அதை எடுத்துட்டு வந்து வெள்ளை சட்டைக்குள்ளே வச்சிருக்கான். அது தெரியாம எங்க அப்பா ஊற வச்சு அவர் ஷர்ட்டை துவைக்கும் போது அவனோட ஷர்ட்டு துவைச்ச வெள்ளை சட்டையில புது சட்டை அன்னைக்கு தான் போட்டான்.
ஆமாம்
அதுல ஃபுல்லா கரையாயிடுச்சு. அவனை குறை சொல்றாரு.
ஆமாம், யார் இதை பணம் தானே பண்ணணும்.
ஆஹ் பாக்கு போட்டா பாக்கு போட்டான்றீங்க. வேற எதுவும் போட தேவையில்லையா அதுல?
இதில் உப்பு மஞ்சள் மொத்தம் வச்சுக்கலாம்.
இதா அதுல
பிரியாணி தானே அது. ஆமாம்.
பிரியாணிக்கா? மட்டன் அதுக்கு?
இல்லை இங்கே வாரு, இவன் லூசு பாரு.
ஆமா, நான் தான் ஆஃப் பண்ணேன்.
யாராவது அப்படி ஆஃப் பண்ணுவாங்களா?
ஐயோ
என்னடா என்னத்த லேட் ஆகும்?
இது எடுத்து லேட் ஆகும், அதனால
எவ்வளோ லெமன் தான் வேணும்?
மேலே வச்சு பண்ணுங்க வரும்.
கரண்ட் வேற இப்பன்னு போயிருச்சு.
ஆ, இதை கம்மி பண்ணி வை பல.
அத்தா எவ்வளோ லெமன் வேணும்னு சொன்னீங்கன்னா இது ரெண்டு லெமன்.
ஆ, ஒரு ஒரு லெமன் அது. ஆ,
பிரியாணி செய்யறப்ப கலந்து நிற்கிற லெமன் இப்பயே அரிசி ஊற வைக்கிறது.
ஆ அது எல்லாத்தையும் அத்தா தான் ரெடி பண்ணி வைக்க சொன்னாரு. அத்தா அரிசி ஊற வைக்கலையா அத்தா?
இந்த இதானே பார்த்துக்க தானே.
அதான் அதான் போட்டு விடுங்க அத்தா.
ஆ
வாங்க அரிசி ஊற வைக்கலாம்.
இதெல்லாம் தூக்கி விடுவோம்.
ஓகே, நாங்க போய் அரிசி ஊற வச்சுட்டு வரோம்.
நல்லா வதங்கிட்டுமாடா.
பிட்டடிக்கிறான் பிட்டடிக்கிறான்.
ஆ டேய் சட்டையை மாற்றி வேணாம் சொன்னா கேளு தம்பி.
அப்படியே பதறாங்க அங்க கிச்சனுக்குள்ள. அப்படியே கலைபரமா இருக்கு, ஒரே கலைபரம்.
சார் இது ஆகாதுடா.
எங்க பாருங்க, அங்க ஒரு சண்டையை பாருங்க, அங்க பாருங்க சண்டையை பாருங்க.
டேய் டேய் வா, வெள்ளை சட்டை போட்டு ஒரு ஒன்றும் ஆகாத மாட்டேன்.
வெள்ளை சட்டை அதான் நானும் வெள்ளை ட்ரெஸ் போட்டு இது போட்டு வந்திருக்கேன் பாரு.
சரி அதுங்க ஆஃப் பண்ணுங்க.
ஆ அது உனக்கு எடுக்க முடியுமா?
ஆ அதை தேடி எடு. நம்மள்ட்ட வேலை வாங்க அந்த சைட்ல தேடட்டும் தா, விடுங்க. அவன் எத்தனை நேரம் தேடுறான்னு மட்டும் நீங்க பாருங்க.
தேவையே இல்லைன்றோம் எனக்கு, தேவையே இல்லை.
ஆ டேய் நீ ஒன்றும் செய்ய வேணாம். வெள்ளை இதாக சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன் பாருங்க.
நீ தேடு தேடு.
டீ ஷர்ட்டை போட்டுக்கலாம்ல.
எங்க அம்மா கிச்சனுக்குள்ள வராம கிச்சனே மோசமா இருக்கு.
போட்டாதான் அழகா வரும்.
ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா எதுவுமே இல்லை. சரி பக்ரீத்துக்கு எதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு அத்தா தான் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்தாரு.
சட்டை கற்றுக்க போ.
அதான் நான் ஒவ்வொன்றா எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இதோ இவ்வளோதான் இருக்கு. வெட்டினீங்களா அத்தா குட்டி குட்டியா?
ஆமாம் ரொம்ப
ஏ நிறையா இருக்கு. இதோ
டேய், அப்ப ஒரு கிலோ கறி இதுக்கே எடுத்துட்டாரு. அப்ப பிரியாணிக்கு என்ன கறி?
எடுத்துட்டா
வேணாம் வேணாம், பிரியாணிக்கு வேக வச்சிட்டாரு.
வேக வச்சிட்டீங்களா?
ம்
போட்டுட்டா அத்தா அடுத்து கறிய
ஏய், இஞ்சி பூண்டு
செய்யறேன்னு அப்படியே பாதியிலே போயிட்டா. இதே இவனை நம்பவே கூடாது.
நான் ஃபோன்லேயே உட்காந்து
இதுல அவன் தண்ணி எதுவுமே எண்ணெய் எதுவுமே ஊத்தல, அவன் பாட்டுக்கு போயிட்டான். இப்ப அத்தா தான் எடுத்து ஊத்துனாரு. ஊத்துட்டாத்தா? அத்தா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டா?
ஆ
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டா?
ம் போடு
இதில் வந்து எவ்வளோம்மா போட்டோம்? ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். வராம பாருங்க, செஞ்சு முடிச்சுட்டு வருவோம்.
சரி போடி.
பார்த்தீங்களா இவ்வளோ
ஏய், அது கறி இருக்கிற நீ எங்க போனே?
இரு ஒரு நிமிஷம் இரு.
குழம்பு தேவையே இல்லை.
பாத்தீங்களா பாத்தீங்களா அத்தா? எல்லாம் ரெடியாக தான் இருக்கு. இந்த வெங்காயத்தை போடலாமான்னு தெரியலம்மா, பாதி பாதியா வெட்டி வச்சிருக்காரு.
அதெல்லாம் ஒண்ணும்
போதாசு.
அதெல்லாம் ஒண்ணும்.
சரி, யாருக்கு உங்களுக்கு வெங்காயம் இப்படி வெட்ட சொல்லி கொடுத்தா? நான் உலகத்து ஓ குழம்புக்கு வெட்டினீங்களா? Okay okay. பாதி அரைச்ச வெங்காயம் வேற.
ஹலோ இங்கே பாரு,
அம்மா இதுக்கு அடுத்து என்னம்மா போடுறது? கறி தானே?
பரவாயில்ல, லைட் போடாம வீடியோ நல்லா தான் இருக்கு. ஏன் மூஞ்சி கருப்பா தெரியுதா? ஆமாவா? இப்போ இப்போ நல்லா தெரியுதா?
மஞ்சள் தூள் விடு.
ஆ எடு.
ஏடுறா எல்லாம் உனக்கு எடுத்து கொடுத்துப்பாங்க.
இப்படி இடையில கேப்ல வேலை பார்க்காத.
தக்காளி போடு, தக்காளி.
ஒரு தக்காளி வெட்டி போடு.
வாங்கிட்டு வந்தீங்களா தக்காளி?
சொல்கிறா தக்காளி போடுறா
சரி சரி இருங்க.
இருக்கும் பாரு.
ஃபஸ்ட்டு நீ பிரியாணி தக்காளி வெட்டு.
ஆ எடுங்க தக்காளி.
ரெண்டு போடு, ரெண்டு தக்காளி போடு. கழுவி போடு. அங்கே உள்ள உள்ள இல்லையா தக்காளி இல்லையா?
இல்லை இல்லை, இதில் தான் எடுக்கணும். அதான் சொன்னேன், இப்போதான் அத்தா எல்லா
எத்தனை?
உப்பு போட்டுமாமா?
புதையல்கள்லேருந்து எடுக்கிறாரு.
உப்பு போட்டுமா?
ஒன்றா ரெண்டா சொல்லா?
உப்பு, மஞ்சள் தூள், தக்காளி எல்லாம் போட்டு வதக்கு.
அத்தா பிரியாணிக்கும் வேணும் போடுங்க.
ஒன்னா போட்டு வைக்கிறதா?
முந்தா நேற்று அஸ்புக்கும் சிவா அண்ணாவும் ஆம்பூர் பிரியாணின்னு ஒன்று செஞ்சாங்க. கேவலமோ கேவலமாக இருந்துச்சு. ஆனால் அடுத்த நாள் சாப்பிடும்போது நல்லா தான் இருந்துச்சு.
ஹலோ நான் நிறையா அப்புறம்
அம்மா பயப்படாதீங்க, அடுத்த நாள் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. முன்னாடி நாள் வந்து நல்லா தான் இருந்துச்சு.
ஏ குஞ்சு என்னமா பண்றீங்க? ஏய் கருகுது.
சில்லி சில்லி வந்து நான் செஞ்சேன், அதுவும் ஒத்துக்கணும், அதுவும் நல்லா இல்லை. எதுவுமே நல்லா இல்லதான்.
நல்லா வதங்கட்டும். உப்பு உப்பு போட்டியா? மஞ்சள் இப்போ டேஸ்ட் பண்ணுறீங்க.
சை பச்சைக்கறியை தின்றான்.
மஞ்சள் பொடி போடுறா. அச ஒன்று ரெண்டு வெங்காயம் தக்காளி போடு.
இருங்க தா வெட்டுறேன்.
இந்த அப்படியே கையில் வெட்டி போடியா? என்னடா
தா வெயிங்க தா வெட்டுறேன்.
வாங்கி கொடுங்க தம்பி.
அதான் இந்தா.
சரி கொடுங்க வெட்டுறேன். ஒரு வெங்காயம் வெட்டுற திறமையை காமிக்கி காமி கரெக்டா
ஆமாம். ஆ அதுக்கு இல்லை, அவன் போட்டு அதை போட்டுட்டு வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்கானே.
கை வெட்டிட போகுதா?
அதெல்லாம் வெட்டாது.
இப்படி வெட்டணும் என்ன மாதிரி.
சரிங்க
உப்பு போடுறானா ஜாஸ்திடா.
சரிங்கண்ணா, அதெல்லாம் கரெக்டாக இருக்கும்.
வருமா உள்ள போடுவானே, கல் போட்டு டேஸ்ட் வருமா?
அவன்கிட்ட போய் நோட்டை கற்றுக்கிட்டு இருக்கிற
கல்லுப்பு தான் யூஸ் பண்ணணும்.
கல்லுப்பு தான் தா போடணும்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் பிச்சைனா எனக்கு பார்த்தீங்கன்னா ரெட்டை வாழைப்பழம் கிடச்சிருக்கு. உங்களுக்கு எனக்கு ஒன்று அத்தாக்கு ஒன்று. இந்தாங்க தா. பாவம் ஒட்டி பிறந்த ரெட்டைகளை ரெட்டை கதிரே
மாற்றான் சூரியன், மாற்றான் சூரியனை பொழந்துட்டீங்க.
பொழந்துட்டேன் பாவம். சரி பிறந்ததுலேருந்து ஒன்றா தானே இருக்கானுங்க, எப்படி இருந்தாலும் வயிற்றுக்குள்ளே போய் தானே ஆகணும். ரெட்டையர்களை பிரிச்சு நானும் நான் ஒரு பழம், எங்கள் அத்தா ஒரு பழம். அவனுக்கு இப்படி பிச்சு பிச்சு திங்கிறதுக்கு வந்து பொறுமை இருக்காது. மொத்தமாக அத்தா மாதிரி அத்தா கிட்ட இருந்தா அவனுக்கு அந்த பழக்கம் வந்துருக்கு. இந்த மாதிரி மொத்தமாக பிச்சு தோலை உள்ள போட்டு இந்த பழத்தை அப்படியே சாப்பிட்டு போவான் பைத்தியக்காரன். சோம்பு சீரகம் வேணாமா? கிராம்பு உள்ள இருக்கு.
மட்டன் மசாலா போடு.
இன்னும் இந்த தாளிக்கிறதுக்கு எடுத்த
சரி இது போடு, அரைக்கிறதுக்கு மட்டும். திரும்ப அரைக்கணுமா?
அரைக்கல, கசகசா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோந்தா.
போதும்டா, அப்புறம் போட்டுக்கலாம் லாஸ்ட்டில்.
மூணு விசில் எதுக்கு? ஒரு விசில் போதும் அதுக்கு.
கடலை ஊற்ற.
என்னோட என்னோட ஐடியா பார்த்தீங்களா? இப்படி வச்சு இந்த கிராம்பு உள்ளே போட்டால் கீழே சிந்தாமல் கொட்டும். இது இப்படியே போட்டால் சிந்திடும். ஆனால் இது நம்ம இப்படி கை வச்சு ரெடி கொட்டினாங்கன்னா
நீ இன்னும் இன்னும் அதே வச்சு ஓட்டிகிட்டு இருக்க.
அது உள்ளே போகிறதுக்கு எவ்வளோ பொறுமையாக பண்ண முடியுமோ அவ்வளோ பொறுமையாக பண்ணணும்.
ஆமாம், எப்படி டைம் ஓட்டலாமோ அப்படி தான் ஓட்டுவாங்க மேடம்.
பச்சை மிளகா போட்டுறேன் சார்லாம். பச்சை மிளகா போடுறேன்.
நீங்களா பண்ணணும், கேட்கக்கூடாதான்.
நீ மட்டும் அப்போ மட்டன் போய் கேட்ட.
நீ மாத்திரம் போய் கேட்ட போதும் போதுமாங்க இருக்கு.
போடட்டுமான்னு தான் கேட்டேன், எது ஃபஸ்ட்டு போடணும்னு.
ஏலக்காய் இருக்கா வேற? ஏலக்காய்
அசரி மிளகாத்தூள் எஸ், இஞ்சி பூண்டு
போதும் தா.
மட்டன் போட்டுட்டு தானே ஊற்றணும். தயிர் அவர் இப்பயே ஊற்றி விட்டாரு. வாங்க நம்ம போய் மட்டனை ஓப்பன் பண்ணலாம்.
கொண்டா, மட்டன் கொண்டா.
கொட்டா இப்போ வந்து நம்ம கறியை வடிகட்டி சேர்த்துக்கலாம். அது எப்படி வெந்துருச்சான்னு கண்டுபிடிக்கிறது? போடுங்க போடுங்க.
ஒன்றரை.
இந்த சுற்றி போட சொல்ல எல்லாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி வேக வை தம்பி.
சுவையான மணமான bakrid biryani ரெடி ஆக போகுது. இன்னும் ரெடி ஆகலை. ரைஸ் போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் கொதிச்சு வந்தோடனே தம் போடலாம்.
போதும், கரெக்டாக
வந்துருச்சு வந்துருச்சு.
நல்லா இருக்குதா?
அஸ்ப அஸ்ப உங்களுக்கு தான் மட்டன் குழம்பு தாளிச்சா நீ தாளிச்சா அஸ்மா தாளிச்சா நீ தாளிச்சா.
ஆமாம், நானே
வெங்காயம் வெட்டி கொடுத்தது மா மட்டன் மசாலா அரைச்சி கொடுத்தலாம் அஸ்மா.
எடுபடிதான் அஸ்மா.
அதெல்லாம் கிடையாது.
அப்படின்னா அவங்க கிண்ணது மட்டும்தான் அவங்க. அப்போ இது வந்து எல்லாமே என்னோட கைப்பக்குவம் தான்.
ஆமாம், உண்மை பேச உண்மை பேச.
அது கிண்ணது மட்டும்தான் அவங்க. இப்போ வந்து அது எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து பச்சடிக்கு மட்டும் வெங்காயம் வெட்டினா என்ன வெங்காயத்தை காணோம்.
முதல் தட்டில் எடுத்துட்டு வா. அங்கே ஏதோ இதை வைக்கணும்டா கீழே.
அவ்வளோதான், தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இதோ மட்டன் குழம்பும் அஸ்பம் வச்சுட்டான், அவனே தாளிச்சிட்டான். அதுக்கப்புறம் அத்தா வந்து பிரியாணி செஞ்சுட்டாரு. நம்ம தட்டை எடுத்துட்டு போய் நம்ம சாப்பிடலாம். இப்போ
கறி வேணாம், கறி வேணாம். எப்பா bakrid biryani ரெடி.
போதும்.
எப்படியோ ஏவோ இவங்க பிரியாணி செய்கிறப்ப பார்த்தா எனக்கே இங்கே டென்ஷன் ஆனிச்சு, எந்திரிச்சு போயிடலாமான்னு. அந்த அளவுக்கு அடியை முடியும் பண்ணி சண்டையை போட்டு சச்சரவு பண்ணி பிரியாணி செஞ்சு கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க.
குழம்பு எடுத்து வா.
நல்லா கலர் பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. மாமா நல்லா தான் செய்வாங்க. மசாலாலாம் எடுத்து கொடுத்தோம்மா, அதெல்லாம் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மட்டன் குழம்பு அஸ்பக்கு பிரியாணி மாமா ரெண்டு பேரும் இப்படி மாறி மாறி செஞ்சுருக்காங்க.
அஸ்மா எதுவும் செய்யல.
குழம்பு அவன் செஞ்சான். அப்போ கடைசியாக குழம்பு நான் தான் செஞ்சேன். அதுக்கு சண்டை.
ஆ, அளவுலேருந்து போட்டதெல்லாம் நானே.
ம்
நானு நானு எல்லாரும் சேர்ந்து தான் செஞ்சீங்க.
சரி, அஸ்பக்கு தான் எல்லாம் செஞ்சாப்பா கொடுப்பா.
ஆ, அவ்வளோதான்.
அஸ்பக்கு தான் எல்லாம்.
எதுக்கு
எல்லாம் நீங்கள் தான் செஞ்சீங்க.
அஸ்பக்கு தான், அஸ்பக்கு தான், அஸ்பக்கு
நான் தான் செஞ்சேன் எல்லாத்தையும்.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் நீங்கள் தான் செஞ்சீங்க. இப்போ யாரும் இல்லைன்னா நல்லா இருக்கு பிரியாணி.
அஸ்பக்கு.
அவ்வளோதான். இன்றைக்கி நம்மளை நம்ம வீட்டு பக்ரீத் vlog வந்து இதோட முடிச்சுக்கலாம். நானும் போய் சாப்பிட்டு முடிக்கிறேன், அவங்களும் சாப்பிட்றாங்க. பாய்.